எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 10th standard science அணுக்கரு இயற்பியல் வினாவிடைகள். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு வினாக்களையும் கவனிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாக்கள். இதிலிருந்து ஏதாவது ஒரு வினா வந்தால் கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் பதில் எழுதணும். அதுக்கோசரம் தான் நம்ம ஒவ்வொரு பாடமாக புக் பேக்லேருந்து எடுத்து போட்டு வரோம். அந்த வகையில் தற்போது அணுக்கரு இயற்பியல் முதல்ல சரியான விடையை தேர்வு செய்ய பார்க்கலாம். மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கம் டேஸ் என கருதப்படுகிறது. இதுக்கு சரியான விடை தூண்டப்பட்ட கதிரியக்கம், செயற்கை கதிரியக்கம். அப்போ ஏ மற்றும் சி இரண்டுமே சரி. அடுத்து கதிரியக்கத்தின் அலகு. கதிரியக்கத்தின் அலகு இவை அனைத்தும். அப்போ என்ன கொடுத்தாலும் நீங்கள் எழுதிடணும். ரான்ஜன், கியூரி, பெக்கோரல் இதெல்லாமே கதிரியக்கத்தின் அலகு. அடுத்து மூன்றாவது கேள்வி, செயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தவர். செயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் ஐரீன் கியூரி. Irene Curie. நான்காவது கேள்வி, கீழ்கண்ட எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறை எண் மாறாமல் இருக்கும்? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, அதாவது பீட்டா சிதைவு மற்றும் காமா சிதைவு, இது இரண்டில் தான் சேய் உட்கருவின் நிறை எண் மாறாமல் இருக்கும். அடுத்த ஐந்தாவது கேள்வி, புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க isotope radio carbon. Radio carbon. அடுத்து காமா கதிர்கள் அபாயகரமானது காரணம் இவை. காமா கதிர்கள் அபாயகரமானது காரணம் இவை. மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும். மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும். அடுத்து காமா கதிரியக்கத்திலிருந்து நம்மை பாதுகாப்ப டேஸ் உரைகள் பயன்படுகின்றன. இந்த கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். காரியம். காரியம். அடுத்து எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த கூற்றுகள் சரியானவை? இதில் 3 மற்றும் 4 மட்டும்தான். அதாவது ஆல்பா துகள்களின் அயனியாக்கும் திறன் அதிகம், காமா கதிர்களின் ஊடுருவு திறன் அதிகம். இது இரண்டுமே சரி. அப்போ இது இரண்டும் தவறு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு. புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு. இதுக்கு சரியான விடை அணுக்கரு இணைவு. அணுக்கரு இணைவு. அடுத்து அணுக்கரு சிதைவு வினையில், அதாவது 6 அணு எண் 12 நிறையெண் ஆல்பா சிதைவு நடக்கும்போது, அதாவது இசட் அணு எண் ஏ நிறையெண்ணும் கொண்ட ஒய் கிடைக்கிறது. இப்போ ஏ மற்றும் இசட்டின் மதிப்பு என்ன இதிலிருந்து? அப்போ ஆல்பா சிதைவுங்கிற போது என்னாகும்? ப்ளஸ் என்னது ஹீலியம் 2 4ன்னு வரும் ஆல்பா சிதைவுங்கும் போது. அப்போ என்னாகும்? 6 2. இப்போ என்ன ஆகும்னா ஆப்ஷன் சி, ஏ வந்து 4 இசட் வந்து 8ன்னு மாறும். புரிஞ்சுங்களா? அடுத்து ஏன்னா இதில் வந்து ஆல்ஃபா சிதைவுன்னு சொல்லிட்டு அப்போ இது வந்து வெளியில் வரும். ஸோ அதுதான். அடுத்து காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம். காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் கல்பாக்கம். கல்பாக்கம். அடுத்து சரியான விடை எழுதுல கடைசி கேள்வி, கீழ்கண்ட எந்த கூற்றுகள் சரியானவை? அணுக்கரு உலை மற்றும் அணுகுண்டு ஆகியவற்றில் தொடர்வினை நிகழும். அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்வினை நிகழும். இது இரண்டுமே சரி. ஆனால் இது இரண்டும் தவறு. அப்போ 1 மற்றும் 2 மட்டும் சரி, ஆப்ஷன் பி. அடுத்து இனி வருவது கோடிட்டடங்களை நிரப்புக. கோடிட்டடங்களை நிரப்புக. ஒரு ராஞ்சன் என்பது ஒரு வினாடியில் நிகழும் டேஷ் சிதைவுக்கு சமம். அதாவது 3.7 பெருக்கல் 10⁻¹⁰ சிதைவுக்கு சமம். அடுத்து பாசிட்ரான் என்பது ஓர் நேர்மின் சுமை கொண்ட நேர்மின் சுமை கொண்ட எலக்ட்ரான். பாசிட்ரான் என்பது நேர்மின் சுமை கொண்ட எலக்ட்ரான். அடுத்து இரத்த சோகையை குணப்படுத்தும் ஐசோடோப்பு. இரத்த சோகையை குணப்படுத்தும் ஐசோடோப்பு ரேடியோ இரும்பு 59 என்பது அயர்ன் 59. இதனால் நான் வச்சுக்க, இது வந்து இரத்த சோகை குணப்படுத்தும் ஐசோடோப்பு. அடுத்து ICRP என்பதன் விரிவாக்கம். ICRP என்பதன் விரிவாக்கம் பாருங்க, international commission on radiological protection. International commission on radiological protection இதுதான் ICRPயோட விரிவாக்கம். அடுத்து மனித உடலின் மேல் படுகின்ற கதிரியக்கத்தின் அளவினை கண்டறிய உதவுவது. மனித உடலின் மேல் படுகின்ற கதிரியக்கத்தின் அளவினை கண்டறிய உதவுவது டோசிமீட்டர். டோசிமீட்டர். அடுத்தது அதிக ஊடுருவு திறன் கொண்டது. அதிக ஊடுருவு திறன் கொண்டது காமா கதிர்கள். காமா கதிர்கள். அடுத்த கேள்வி பாருங்க, இந்த வினையில எக்ஸ் என்பது என்ன? இந்த வினையில எக்ஸ் என்பது 1EO, அதாவது பார்த்தீங்கன்னா பீட்டா கதிர்கள். பீட்டா கதிர்கள். இதில் வந்து இங்கே +1னா அப்போ இங்கே -1, புரியுதுங்களா? அப்போ இதில் எந்த வித மாற்றமும் இல்லை, இதில் மட்டும்தான் மாற்றங்கிறதுனால -1, அதாவது பீட்டா கதிர்கள், பீட்டா ரேஸ். அடுத்து இந்த வினையில் Z Z AA X Y எந்த வினையும் மாறல, அதனால் எதுவுமே மாறலினா அணு எண்ணும் நிறை எண்ணும் மாறவில்லை என்றால் அது காமா சிதைவிற்கு உதாரணம். அடுத்து ஒவ்வொரு அணுக்கரு இணைவு வினையிலும் வெளியாகும் சராசரி ஆற்றல். ஒவ்வொரு அணுக்கரு இணைவு வினையிலும் வெளியாகும் சராசரி ஆற்றல் 3.814 பெருக்கல் 10⁻¹² ஜூல்.
அடுத்து அணுக்கரு இணைவு வினை நடைபெறும் உயர் வெப்பநிலையானது 10⁷ 10⁹ K என்ற அளவில் இருக்கும். அணுக்கரு இணைவு வினை நடைபெறும் உயர் வெப்பநிலையானது 10⁷ 10⁹ வரை என்ற அளவில் இருக்கும். அடுத்து வேளாண் பொருட்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க உதவும் கதிரியக்க ஐசோடோப்பு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் 32, அதாவது P32. அடுத்து கதிரியக்க பாதிப்பின் அளவானது 100 R என்ற அளவில் உள்ள போது அது டேஸை உண்டாக்கும். இரத்த புற்றுநோயை உண்டாக்கும். கதிரியக்க பாதிப்பின் அளவானது 100 R என்ற அளவில் உள்ள போது அது இரத்த புற்றுநோயை உண்டாக்கும். அடுத்தது இனி வருவது பொறுத்துக. பொறுத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தில் கிட்டத்தட்ட 5 பொறுத்துக கொடுத்துக்கிறாங்க. இதில் முதல் பொறுத்துக பாருங்க, பார்க். பார்க்குங்கிறது எங்கே இருக்கிறது? மும்பை. அடுத்து இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் தாராப்பூர். அடுத்து ஐஜி கேர் எங்கே இருக்குது? ஐஜி கேர் வந்து கல்பாக்கம். அடுத்தது இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை அப்சரா. அப்சரா. அடுத்தது இரண்டாவது பொறுத்துக்க பாருங்க, எரிபொருள் யுரேனியம், தனிப்பான் கேட்மியம் கழிவுகள். அடுத்து குளிர்விப்பான் கிராஃபைட், தடுப்புரை காரியம். அடுத்து கட்டுப்படுத்தும் களி கனநீர். கனநீர் அதாவது இதுதான் கனநீர், டியூட்ரியம் இதுதான் கனநீர். அடுத்து மூன்றாவது பொறுத்துக பாருங்க, இதுக்கு சரியான விடை பார்க்கலாம். சாடி பஜன், இது வந்து பார்த்தீங்கன்னா நிறை ஆற்றல் சமன்பாடு. அடுத்து ஐரின் கியூரி இயற்கை கதிரியக்கம், ஹென்றி பெக்கோரல் செயற்கை கதிரியக்கம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இடப்பெயர்ச்சி விதி. இடப்பெயர்ச்சி விதி. அடுத்து நான்காவது பொறுத்துக, கட்டுப்பாடற்ற தொடர்வினை அணுகுண்டு, வளமை பொருள்கள் உற்பத்தி ஆலை, உற்பத்தி உலை மன்னிக்கவும், கட்டுப்பாடான தொடர்வினை அணுக்கரு உலை, இணைவு வினை ஹைட்ரஜன் குண்டு. அடுத்து கடைசி பொறுத்துக. இந்த பொறுத்துக ரொம்ப ரொம்ப முக்கிய, ஞாபகம் வச்சுங்க.
இதுக்கு வந்து கோபால்ட் 60 தோல் புற்றுநோயை குணப்படுத்தும். அயோடின் 131 தைராய்டு நோயை குணப்படுத்தும். சோடியம் 24 இதயத்தின் செயல்பாடு. C14 படிமங்களின் வயது. படிமங்களின் வயது. பாருங்க, இதில் வந்து சொல்லியிருந்தா இதில் வந்து ரேடியோ கார்பன்னு, ரேடியோ கார்பன் வந்து தவறு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லி இந்த ஐந்தாவது கேள்விக்கு, அதாவது படிமங்களின் வயதை கணிக்கிறதுக்கு தான் இது வந்து பயன்படும். படிமங்களின் வயது. இப்போ இதில் வந்து இது வந்து தவறு. இதுக்கு வந்து சரியான விடை வந்து ஆப்ஷன் சி ரேடியோ கோபால்ட். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கோபால்ட் 60 இதான் வந்து மிகச்சரியான விடை. அதனால் வந்து இது வந்து தவறு. இது வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கூட கமெண்ட் பண்ணலாம், என்ன சார் தவறாக சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி. அதனால் இது வந்து கடைசி அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து சரியாக கொடுத்துட்டு ரேடியோ கோபால்ட்டு தான் புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு அறிவியல் அணுக்கரு இயற்பியல் வினா விடைகள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம Sengo Academy யூடியூப் சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.